பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பட்டாம்பூச்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கவிதை சார்ந்து கலர் கலரா வந்துட்டு இருக்க பல நிகழ்ச்சிகளோட வரிசையில அழகு சேர்க்க வருகிறது இன்னும் ஒரு கவிதை நிகழ்ச்சி, காதலாகி.
இதுதான் காதல் என்பதா, இளமை பொங்கி விட்டதா, இதயம் சிந்தி விட்டதா?
காதல் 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 போயின் சாதல் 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 என்ற பாரதியில் தொடங்கி காதலை பாடாத கவிஞனே இல்லை. ஆமாங்க, காதலை பாடாதவன் கவிஞனே இல்லைன்னு கூட சொல்லலாம். காதலாகி தன் ஹஸ்கி குரலால் வாரா வாரம் நம் காதுகளை வருட வருகிறார் ஆர்ஜே தாமரை அவர்கள்.
கவிதை வரியின் சுவை அர்த்தம் புரியும் வரை, கங்கை நீரின் சுவை கடலில் சேரும் வரை, காதல் சுவை ஒன்றுதானே காற்று வீசும் வரை.
சமூக வலைதளங்களில் சுறுசுறுப்பாய் வலம் வரும் இனிய கவிஞர், பட்டிமன்ற மேடைகளின் பளிச் பேச்சாளர், லட்சுமி வந்தால் சிறுகதை நூலின் ஆசிரியர், வலைதள வர்ணனையாளர் ஆர்ஜே தாமரை அவர்கள். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
சன்னலுக்கு வெளியே கீச்சிடும் குருவிகள் என்னை எழுப்பவில்லை. அவைகள் பேசிக்கொண்டதால் நான் விழித்துக் கொண்டேன். புத்தகம் திறந்ததும் நீ அழைக்கிறாய். குளத்து நீரில் அல்லாடும் நிலவாய் மாறிப்போகிறேன். இத்துணை நாட்கள் காதலித்தும் என்னிடம் பேச சொற்களை மென்று விழுங்குகிறாய் என்றால் மன்னித்துவிடு. நான் தான் சரியாக காதலிக்கவில்லை. பேருந்திலிருந்து இறங்கும் தருணம் நான் அழுவேன் என்று நினைத்திருக்கவில்லை. நல்ல வேளை கண்ணீர் இமைகளை தாண்டி வழியும் முன்னே எனது கரங்களை இறுக பற்றி கொண்டாய். போதை எனது தேவையே இல்லை. ஆனால் உனது பேச்சும் உனது பார்வையும் உனது அணைப்பும் உனது முத்தமும் போதை என்பதற்காகவே தேவைப்படுகிறது. என்னிடம் முகமூடிகள் நிறைய இருக்கின்றன. நான் எதை அணிந்திருந்தாலும் உன்னை நெருங்கியதும் உடைந்து விடுகிறது. அன்பு கவிதை பிரியர்களே, கவிஞர் ரஹ்மத்துல்லா அவர்கள் வெளியே கத்துகின்ற குருவிகள் கத்தவில்லை, அவைகள் பேசியதால் நான் விழித்துக் கொள்கிறேன் என்று தொடங்கி இருக்கிறார். என்ன அழகான ஒரு கற்பனை. இன்னொரு இடத்தில் எவ்வளவு நாள் உருகி உருகி உன்னை நேசித்த பின்பும் நீ ஏதோ ஒரு இடத்தில் என்கிட்டே பேசுவதற்கு சொற்களை மென்று மென்று முழுங்குகிறாய். அப்படி என்றால் இந்த இடத்தில் உன்மேல் தப்பு இல்லை, நான் தான் இன்னும் உன்னை சரியாக காதலிக்கவில்லையோ அப்படின்ற இடம் மிகவும் அழகா இருக்கு. அடுத்து வரும் கவிதையில லேசா நம் கண்களிலும் தண்ணீர் தேங்க ஆரம்பிக்குது. பேருந்திலிருந்து நாம் இறங்க போறோம்னு நினைக்கிற நேரம் நான் அழுதுருவேன்னு நினைச்சு பார்க்கல. ஆனா ஏதோ நேரம் நல்ல வேளை கண்ணில இருந்து கண்ணீர் இமைய தாண்டுவதற்கு முன்னால என்னோட கரங்களை நீ பற்றி கொண்டாய் என முடித்திருக்கிறார். இப்படியே உணர்வுகளை சொல்லிவிட்டு போகும் கவிஞர் கடைசியில என்கிட்ட நிறைய முகமூடி இருக்கு, ஆனா எதை போட்டுவிட்டு வந்தாலும் உன் முன்னாடி உடைஞ்சிருது என்று யதார்த்தமாக முடித்திருப்பார். மிகவும் அழகு வார்த்தைகள். வாழ்த்துகள் கவிஞர் அவர்களே.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
காதலாகி. RJ தாமரை அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
நாத்தம் அடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா? மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா? கூல் கூல் பட்டாம்பூச்சி.